யுத்தம், சமாதானம், காதல், வீரம், துயரம்.
சிங்களவனிடம் நிறைய இழந்துட்டோம். ஒருபோதும் தேசத்தை இழந்துவிடக் கூடாது. அதற்காக உயிரையும் கொடுப்போம். உயிரை விட மேலானது எமது தாய்நாடு. இது எமது நாடு, ஈழ நாடு. இது எமது மண், தமிழீழ மண்.
இந்த மண்ணில் பிறந்தது ஒரு பாவமா? நேற்று இருந்த பல பேர் இன்றைக்கு இல்லை.
யார் கை வச்சாலும் துரத்தி துரத்தி வந்து குத்துவோம். எங்கள் இனம், எங்கள் மொழி, எங்கள் மண் மூன்றையும் பாதுகாப்போம். புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம்.